வணக்கம், உங்கள் ராஜா, வழக்கறிஞர், கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் நூலக மனிதர்கள். இந்த புத்தகத்தை எஸ். ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. 208 பக்கங்கள் கொண்டது இந்த புத்தகம். அதாவது அவருடைய அனுபவங்களை கட்டுரையாக எழுதியிருக்கிறாங்க. கிராமத்தில் சாதாரண சிறிய நூலகம் முதல் உலகத்தில் உள்ள மிகப்பெரிய நூலகங்கள் சென்று அங்கு அவர்கள் பார்த்த வாசகர்களுடைய எண்ணங்கள், நூலகர்களுடைய அந்த எண்ணங்கள், அவர்கள் சந்தித்த வாசகர்கள், ஒவ்வொரு நூலகத்திலையும் அவர் சந்தித்த நூலகர்கள் பற்றிய கட்டுரை தான் இந்த புத்தகம். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நூலகத்துக்கு வருவாங்க, புத்தகம் எடுப்பாங்க, அது ரிட்டர்ன் பண்ணணும். இது நூலகத்தினுடைய ஒரு விதிமுறை. அப்போ ஒரு புத்தகத்தை வந்து பாதி படிச்சிருப்பாங்க, மீதி படிக்க முடியாத அந்த நாள் வந்திருக்கும். அப்போ அவங்க அதை வந்து ரிட்டர்ன் பண்ணணும். அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ஒரு நாவலாக இருந்துச்சுன்னா அதை நம்ம படிச்சிருக்க முடியாது, முடிச்சிருக்க முடியாது. அந்த கட்டுரைகளாக இருந்ததுன்னா அது முழு அது கண்டென்ட்டும் நமக்கு அதில் தெரிஞ்சிருக்காது. அதனால் ஒரு பரபரப்பு இருக்கும் அந்த புத்தகத்தை முடிக்காததுனால. அப்போ அந்த 15 நாளைக்கு ஒரு திருப்பு ரிட்டர்ன் பண்ணும்போது வேறு யாரோ எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அந்த புத்தகம் முதல்ல வாசித்தவருக்கு அது கிடைக்காது. அப்படியெல்லாம் ஒரு புத்தகத்தை வந்து ஒரு நூலகத்தில் ஒரு வாசகர் வந்து ரொம்ப நாள் தொலைவி எடுக்க முடியல. அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாக இதில் பதிவு செஞ்சுருக்காங்க ஐயா எஸ்ஆர் அவர்கள். அந்த மாதிரி பெரிய பெரிய நூலகங்கள்லாம் போயிருக்காங்க. அங்கே என்னென்ன பார்த்தாங்க, எப்படி புத்தகங்கள்லாம் வாசித்தாங்க, அங்கே உள்ள நூலகருடைய மனநிலை என்ன, சில பேர் புத்தகத்தை தொடவே விடாத மாதிரி அங்கே அவர் தான் அந்த புத்தகத்துக்கு ஓனர் மாதிரியெல்லாம் அவருடைய நடவடிக்கை இருக்கும், அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. வாசகர் வெளிநாட்டில் எப்படி படிக்கிறாங்க, அந்த புத்தகத்துக்குள்ள மதிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாங்க. நம்ம ஊரில் ஒரு நூலகத்துக்கு போயிட்டு ஒருத்தரை ரெகுலராக பார்க்குறாரு. இவர் வர்றப்ப ஒரு பையன் வர்றாரு. அவர் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சினிமாவில் வந்து திரைக்கதை அமைப்பதற்காக நூலகத்துக்கு வந்து கதைகளை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவரை நிறையா சந்திக்கிறாங்க. அப்புறம் அவர் திரைக்கதை சினிமா துறைக்கு போனாரா போகலையான்னு தெரியல, அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில நூலகர்கள் வந்து சம்பளம் வாங்கினோமா அங்கேயே உட்காந்துட்டு போனோமா அப்படின்ட்டு இருப்பாங்க, அதையே சொல்லியிருக்கிறாரு. சில நூலகர்கள் வந்து உண்மையிலேயே நம்ம நூலகராக இருக்கிற வரைக்கும் இந்த நூலகத்திற்கு அதிகப்படியான உறுப்பினர்கள் வரணும்னு சொல்லிட்டு வீடு வீடாக தெரு தெருவாக ஒவ்வொரு வீட்லேயும் போய் உறுப்பினர் சேர்க்கைக்கு இவரையுமே கூட்டிகிட்டு போன அனுபவங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
பெண்கள் விரும்பி படிக்கக்கூடிய சில நூலகங்களுக்கெல்லாம் போய் அவங்க புத்தகத்தை எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி திருப்பி கொண்டாந்து கொடுக்குறது, இவர் நேரடியாக கண்ட அந்த கண்கொள்ளா அனுபவங்களெல்லாம் வந்து இதில் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அந்த மாதிரி சில கதைகளை வந்து படிக்கிறதுக்கு பொறுமை இல்லாமல் கடைசி பக்கத்திலே படிச்சிருவாங்களாமா சில வாசகர்கள். அந்த மாதிரி வாசகர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. சில பேர் வந்து கதையில் வந்து முடிவு சரியில்லைன்னா இவங்களே அடிச்சுட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு தகுந்த மாதிரி கதையினுடைய முடிவுகளை சொல்கிறது அப்படிங்கிற அனுபவங்களையும் இந்த கட்டுரையில் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுபோக புத்தகங்கள் லீடு கொடுத்துருக்குறாங்க. நிறையா புத்தகங்களை பற்றி வாசிக்கிறதுக்கு இந்தந்த லைப்ரரியில் நான் அந்த புத்தகத்தை பார்த்தேன், இது நம்ம ஊர்களில் கிடைக்கல, வெளிநாடுகளில் இருக்குது, இல்லை நம்ம ஊரில் இருக்கிற புத்தகங்கள் வெளிநாடுகள்லேயே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல புத்தகம். வாசிக்கிற பழக்கத்தை தூண்டக்கூடிய ஒரு சிறப்பு கட்டுரை இந்த கட்டுரை. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.